okay let's get it. உنا யாருக்கு வரல ஒரே நிமிஷம் ஏ ஒரே நிமிஷம் ஹரிய மாலே மூட்ஸ் மைக்க வரலன்றான் ஆமா ஆமா என்ன முக்காரங்க வெனது வந்துதா இல்லையா கேபிள் கொடுங்க டேய் ஏ மாலே மூட்ஸ் அந்த கேபிள் கொடுப்பா கீழ உட்காரு தலையில வந்து மேடை போறீங்க மைக் கேபிள் எடுக்கறவங்க நான் மைக்க கொடுத்துட்டு குனிஞ்சிட்டு இருக்கேன் ஏ ஒரே நிமிஷம் பா ஒரு நிமிஷம் அந்த மைக்கோட வயர் அந்த வயர் அந்த கோலானா போங்க நம்ம மைக்க மாத்திடுங்க ஆ ஓகே இந்த பராச சவுண்ட் ஓகே சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து ஆறு கனியார் மயப்படுத்துவதற்கு எதிரான போராட்டம் இன்றைக்கு பதிமூணாவது நாளாக அமைதியான முறையிலே இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த நேரத்திலே சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு அரசு சார்பிலே இவர்களாகவே ஜோடித்து ஒரு மனுதாரரை நியமித்து இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி முன்பு இன்னைக்கு பதினோராவது வழக்காக இந்த இடத்திலே சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறார்கள் காவல்துறை அறிவிப்பு கொடுத்திருக்கிறது நாற்பத்தொன்னு ஏஎன் கீழ் பிரிவின் கீழ் அதன்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவர்கள் இவர்கள் செட் செய்து இவர்கள் ஏற்பாடு செய்து இவர்கள் மூலமாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது பொதுநல வழக்காக எந்த பொதுமக்களும் புகார் தரல ஏன் சம்பந்தப்பட்ட மனுதாரர்கள் புகாரே தரல புகார் தரல எங்களுக்கு வக்காலத்து போட கூட நேரம் தரல பதில் போடுறது கூட நேரம் தரல அவங்க சைட்ல எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்கல இதெல்லாம் கொடுக்காமலே இன்றைக்கு தான் நீங்க போராட முடியும் சட்டத்துக்கு உட்பட்டு போராட முடியலன்னா நீங்க நாற்பத்தி ஒண்ணு ஏன் கீழே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்போ அரசாங்க தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் எங்கள் மீது ரொம்ப அக்கறை இருப்பது போல ஐயோ அவங்க ரொம்ப வீக்கர் செக்ஷனு அவங்களா கலந்து போய்ட சொல்லி நீங்களே வேண்டுகொள்வீங்க அதை நீங்களே சொல்லிக்கோங்கன்னு சொன்னார் அப்படின்னா இவங்களே தொட்டிலே ஆட்டுவாங்களா இவங்களே கிள்ளி விடுவாங்களா இவங்களே தொட்டிலே ஆட்டுவாங்களா அவர்களுக்கு எங்களை வெளியே அனுப்பணும்னு சொல்லி இன்னைக்கு நாங்க முடிவு எடுத்ததா நினைச்சிட்டு உக்காந்து இருக்காங்க பேச்சுவார்த்தை கூப்பிடறோம் சொல்லி உக்காந்து இருக்காங்க இதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்னன்னா இந்த சண்டை இந்த போராட்டம் பெரும்பான்மை அறிந்ததுன்னா ஆதித்ராவிட பெண் தொழிலாளர்களுக்கான போராட்டமாக அமைதியான முறையில் நடந்துட்டு வருது இன்னைக்கு பொதுமக்கள் மாணவர்கள் இளைஞர்கள் வழக்கறிஞர்கள் ஊடகத்தினர் அத்தனை பேரும் இந்த பக்கத்துக்கு ஆதரவாக இருக்காங்க அவங்களால பொறுத்து கொள்ள முடியல நாங்கள் எங்களை கைது பண்ணால் கைது செய்யறதுக்கு நீங்கள் முடிஞ்சா கைது பண்ணுங்க இப்படி சொல்கிறோம் கைது பண்ணுங்க எங்களை காப்பாற்றுவாங்க மாணவர்கள் காப்பாற்றுவாங்க இளைஞர்கள் காப்பாற்றுவாங்க தொழிலாளர் காப்பாற்றுவாங்க பெண்கள் காப்பாற்றுவாங்க என்ன காப்பாற்றுவாங்க உங்கள்கிட்ட நாங்கள் நம்பிக்கையாக எங்கள் கோரிக்கையை விட்டுட்டு நாங்கள் நிற்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கு சென்னை மாநகராட்சிக்கு ராமிரெட்டி ரெட்டி கான்ட்ராக்டர் தான் முக்கியமா அவங்களுக்காக எங்களை நீங்கள் கைது பண்ணி ஜெயிலில் வைப்பேன்னு சொன்னாலும் எங்களை தூக்கி போடுவேன் சொன்னாலும் ராமிரெட்டி உனக்கு ஓட்டு போடல ஓட்டு போட்டது நாங்கள் தான் சொல்லி நாங்கள் களத்துல நிற்போம் ஒரு போதும் பின் ஒதுங்குவதோ பயப்படுவதோ கலஞ்சி போடுறதோ நாங்கள் செய்ய மாட்டோம் ஒரு போதும் பயப்பட மாட்டோம்

மக்கள் எங்களை சும்மா விட மாட்டாங்க மக்கள் எங்களை அப்படியே கைவிட மாட்டாங்க அனைத்து அரசியல் கட்சிகளும் கைவிட மாட்டாங்க எங்களுக்காக நிப்பாங்க நம்பிக்கையில நீதிக்கான போராட்டம் நடக்குது இன்னைக்கு இன்னொரு வழக்கம் வந்தது நாற்பத்தஞ்சாவது கோர்ட்ல எங்க வழக்கு நாற்பத்தி ஆறு ஐட்டமா வந்தது அவுட் சோர்சிங் வேணான்ற வழக்க சங்க தரப்புல உழைப்போர் உரிமை தரப்புல மனிதாரர் நான் பாரதி என்ற பேர்ல நீங்க வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கோம் அந்த வழக்குல தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கு நடத்தி முஷ்டம் வந்திருக்கோம் நடத்தி முஷ்டு வரும்போதே உள்ளே கூப்பிட்றதுக்கும் இங்கே பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கும் போலீஸ்காரங்களை கூப்பிட்டு எங்களை மிரட்டுறதுக்கும் நடவடிக்கை நடவடிக்கைகள் ஈடுபட்டுருக்காங்க நாங்கள் அஞ்ச மாட்டோம் இவ்வளோ நாள் பேச்சுவார்த்தைக்கு வராதவங்க இன்னும் திடீர்னு வந்து எங்கள் மேலே பாசம் அக்கறேன் எங்களை வெளியே அனுப்பணும்னா நீங்கள் இங்கேருந்து வெளியே போங்க அவங்க கோர்ட்டில் சொல்கிறாங்க நாங்களாக அவங்கள வந்து துரத்த மாட்டோம் எதுவும் பண்ண மாட்டோம் அவங்களா கொஞ்சம் போய்ட்டு சொல்லுங்கள் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறோம் தலைமை நீ சொன்னார் அவங்ககிட்ட நீங்கள் பேசிக்கோங்க அவங்ககிட்ட போய் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுங்க ஆனால் ஒன்று எங்களுக்கு எந்த வாய்ப்பும் தரல கோர்ட்டில் எங்கள் தரப்பை சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் தராமலே எங்களை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க நாங்கள் வந்து போலீஸ் இங்கே எதாவது அரெஸ்ட் பண்ணாங்கன்னா எதா நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இங்கே உள்ள பெண் தொழிலாளர்களுக்கு உயிர் காபத்தோ உடலு காபத்தோ ஏற்பட்டா இந்த சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் மேயர் அவர்கள் துணை மேயர் அவர்கள் இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல யார் யார் உயர் அதிகாரிகள் இருக்காங்களோ அத்தனை பேர் இதுக்கு பொறுப்பு நீங்கள் ஏதாவது பண்ணி ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு அமைதியான முறையில் ஓரமாக உக்காந்து வேலை கேட்டுட்டு கெஞ்சி இங்கே உக்காந்துட்டு அமைதியாக நிற்கிற பெண்கள் ஒரு அசம்பாவிதம் கூட பண்ணாமல் அமைதியாக இருக்கிறவங்கள வழக்க ஜோடிச்சு செட் பண்ணி போட்டு வெளியே தள்ளுவன் நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு சமூக நீதி சமத்துவ ஆட்சி சொல்றதுக்கு நீங்கள் வெக்கப்படணும் நீங்க ஒண்ணு பண்ணுங்க தயவு செஞ்சு பெருநகர சென்னை மாநகராட்சி கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் போர்டு எடுத்துருங்க ராம் கி என்பிரா சொல்யூஷன் அப்படின்னு பேரை வைங்க அர்பேசர் சுமித் பேரை வைங்க ஏழு மாண்டத்துல மூணு மடத்துல அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னு பெருமையா பேசுறீங்க எங்க கிட்டே இருந்தா இந்த சலுகை இருக்காது அவங்க கிட்டே போனா எல்லா சலுகையும் கிடைக்கிறீங்க வெக்கமே இல்லாம சொல்றீங்க தயவு செஞ்சு இந்த பேரை மாத்திர வேண்டுகோள தமிழ்நாடு அரசுக்கு நான் முன் வைக்கிறேன் எங்க சார்பாக பேரை மாத்திருங்க தயவு செஞ்சு அர்பேசர் சுமித் இது ஆபிஸ் இது தொழிலாளிகள் சொந்தம் இல்லை அப்படின்னு பேர் வச்சிருங்க இறுதியா ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன் தமிழ்நாடு முதல்வருடைய தந்தை மாண்பு முன்னாள் முதல்வர்கள் அவர் பராசக்தியில ஒரு வச ஒரு வசனம் எழுதியிருக்காரு மடி நிறைய பணமும் மனம் நிறைய இருளும் உள்ளவர்களால் எளிய மக்கள் ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினான் அப்படின்னு சொல்லுவாங்க கோர்ட்ல நின்றுகிட்டு அதுதான் எங்க நிலமை எங்க வாழ்க்கையோட எல்லைக்கே நீங்க ஓட வைக்கணும்னு நினைக்கிறீங்க ராமி ரெட்டிக்காக ராம்கேக்காக ஒருபோதும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் அதுக்குள்ள எங்களை தூக்கணும்னு பாக்குறீங்க நாங்க ஆகஸ்ட் சுதந்திர விடுதலைக்காக போராடிய விடுதலைக்காக களம் நின்ற பகத்சிங் வழியில சாதி எதிர்ப்பாக களம் நின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில நாங்க களம் காண்போம் நாங்க தொடர்ந்து போராடுவோம் சுதந்திரம் என்பது பிறப்புரிமை என்ற சொல்லத்துல நாங்க வேலைக்கான விடுதலைக்கான சாதி ஒழிப்புக்கான இந்த ஆதி கவுனுக்கு எதிரான அருந்ததி ஆதி திராவிட மக்களுக்கான சுதந்திரத்தை நோக்கி நாங்கள் சுதந்திரம் வேண்டும் வேலைக்கான சுதந்திரம் வேண்டும் என்று முழங்குவோம் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் எங்கள் போராட்டத்தை ஒருபோதும் அரசு ஒடுக்க முடியாது தொடர்ந்து கலந்தாண்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் போயிருக்காங்க அதனாலே போராட்டம் இல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதுக்காக போயிருக்காங்க பேச்சுவார்த்தை என்ன பேச்சுவார்த்தை எங்களுக்கு சாதகமாக சொன்னாங்கன்னா ராமி ரெட்டிக்கு சாதகமாக இல்லாமல் தொழிலாளி சாதகமாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் நல்ல முறையில் முடிவெடுப்போம் இன்னொன்னு சொல்கிறோம் முதல்வர் பேசணும் நீங்கள் நேற்று இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரிஸுக்கு வந்திருக்கீங்க நான் பாதி கம்யூனிஸ்ட் சொல்லிருக்கீங்க அதனால தான் என் பேர் ஸ்டாலின்னு சொல்லியிருக்கீங்க எங்களுக்கு வந்து நட்பு விமர்சனத்தையும் மற்ற விஷ விமர்சனத்தையும் வித்தியாசம் தெரிய காண முடியும் சொல்கிறீங்க கம்யூனிஸ்ட் நீங்கள் சொல்லிக்கிறீங்க இடதுசாரின்னு சொல்லிக்கிறீங்க இடதுசாரி என்றைக்குமே முதலாளிகள் கார்பரேட் பக்கம் நின்னதில்லை தொழிலாளிகள் உழைக்கும் மக்கள் பக்கம் தான் நிற்பாங்க நீங்க நிஜமாவே நீங்க கம்யூனிஸ்ட்னு சொல்கிறீங்கன்னா இடதுசாரின்னு சொல்கிறீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு வாங்க எங்களை கூப்பிட்டு பேசுங்க குறையை தீர்த்து வைங்க நீங்கள் எங்களுக்கு முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கூடிய எங்க தொழிலாளர்களுக்கு வேலையை கொடுங்க நாங்க உடனே வேலைக்கு போக ரெடியா இருக்கோம் முதலாளர்கள் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை பண்ணோம் வேண்டும் என்றே வலிச்சு தெனிச்சு நாங்க போறோம்னு நினைக்கல தமிழ்நாடு அரசுக்காக நாங்க வேணுட்டே போராட்டம் ஏத்து நடத்தணும் நினைக்கல வேற வழி இல்லாம வீதிக்கு தூக்கி போட்டீங்க வேலையை விட்டு தூக்கி போட்டீங்க இப்ப கார்பரேஷன் வெளியே நாங்க இருக்கிறது அசிங்கம் அழுக்குன்னு சொல்லி இங்க இருந்து தூக்கி போடணும்னு பாக்குறீங்க நாங்க தொடர்ந்து நிப்போம் நீ அழுக்கு அசிங்கன்னா உன் தலையில தான் அழுக்கு அசிங்கம் இருக்கு அந்த அழுக்க அந்த குப்பைய தலையில இருக்கிற குப்பைய அகற்றும் வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும் சார் நீங்க வந்து டெல்ல விவசாயிகள் போராட்டம் ஒரு வருஷத்துக்கு மேல நடந்தது நூற்று கணக்கான வழக்குகள் போடப்பட்டது இந்தியா முழுக்க ஷாஹின்பா போராட்டம் நடந்தது மக்கள் தேர்ந்தெடுத்த இடங்களில் போராட்டம் நடத்தினார்கள் நாங்க முதல்ல போக்குவரத்துக்கு இடையிறா போராட்டம் பண்றோமான்னு பஸ்ட் பார்ப்போம் நீதிமன்ற நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்கள் பண்றன்னு ஒன்று இருக்கு அதான் எல்லாத்தோட பெருசு சென்னை மாநகராட்சியாக இருக்கட்டும் தமிழ்நாடு அரசா இருக்கட்டும் நீதிமன்றமாக இருக்கட்டும் மக்களுக்காகத்தான் எல்லாம் உச்ச நீதிமன்றம் ஒன்று இருக்கு நাঙ্গা மேல்முறையீடு செய்வோம். நீதியின் ön irke, நீதிபதி நீதிபதி வித்தியாசப்படும். வேறுபடும். நாங்க நீதிக்கான போராட்டத்தை நடத்துறோம். மனிதர்களுடைய தீர்ப்பு வேறுபடலாம். எங்க போராட்டம் நிற்கும் நாளைக்கு அப்படி நடத்துறானே அவங்க கிட்ட தப்பு இருக்கு. நாங்க நிப்போம். நாங்க சொல்றமே, நான் இங்கே தான் இருப்போம். நீங்க கைது செய்யுங்க அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்க போங்க உங்களால என்ன முடியுதுன்றதை நீங்க பாருங்க எங்களால என்ன முடியுதுன்னு பாக்குறோம் உங்களை நம்பி இருக்கோம் நீங்களா இங்க தானே இருக்கீங்க எங்களை அடிச்சாலும் வச்சாலும் தூக்கி போட்டாலும் குத்துனாலும் எட்டினாலும் நீங்க இருப்பீங்கல்ல ஊடகத்தை பொதுமக்களை நாங்க நம்புவோம்ல உங்களெல்லாம் நம்பி தான் நான் கலந்து எங்க நம்பிக்கையை வீணடிக்காம இருப்பீங்க நாங்க நம்பறோம் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நான் களத்துல நிற்கிறோம் வழக்கு தொடர்ந்து தேர்ந்தெடுக்க என்பவர்கள் திமுக காரா இல்ல போலீஸ் சைட்ல இருந்து போட்டதா யார் மேல உங்களோட குற்றச்சாட்டு சார் ஒருத்தர் வந்து கேச போடுறாங்க இங்கே இருக்கிற வீடியோ இருக்குல்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது பக்கத்துக்கு இங்கே யாரெல்லாம் என்ன பேசுனாங்கன்னு ட்ரான்ஸ்லேஷனோட வச்சிருக்காங்க பேப்பர் புகைப்படம்னு இருபது பக்கத்துக்கு வச்சிருக்காங்க யாராவது ஒரு பொதுமக்கள் இங்கே ரோட்டில் உட்காந்து இங்கேயே தங்கி தூங்கி எழுந்து வீடியோ இருக்குன்னு மேலேருந்து என்ன கேமராவில் வீடியோ எடுத்துருப்பாங்களா ஃபோட்டோ எடுத்திருப்பாங்களா நீங்களே சொல்லுங்க ஒரு நாற்பது பக்கத்துக்கு வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து போட்டால் யார் போட முடியும் அப்புறம் யார் யார் என்ன பேசுனாங்கன்னு ட்ரான்ஸ்லேஷன் நீங்க முதல்ல போடுவீங்களா ஒரு உலகத்துணையின நீங்க போயிட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணி இவர் பேசுனார் அவர் பேச இதை போலீஸை தவிர உளவுத்துறையை தவிர வேற யாரும் செய்ய முடியாது பார்த்த மாத்திரத்தில் இது போலீஸ்காரங்களும் கார்பரேஷனும் கவர்மெண்ட் செட் பண்ண வழக்குன்றத நீங்கள் ஆவணங்கள் மூலமா தெரிஞ்சுக்க முடியும் அதனால தான் உறுதிப்பட சொல்கிறோம் இது அவங்க போட்ட வழக்கு தான் சரி அவங்க வழக்கு போட்டோம் அடுத்து நான் ரோட்டில் கூட தான் நிறுத்திட்டாங்க ஓடிட்டோமா உங்களுக்கு வந்து நிறைய கட்சிகள் பேச விடலையே சார் நாங்க தான் எங்களுக்கு பதில் உரை போடணும்னு கேக்குறோம் வக்காலத்து போடணும் கவுண்டர் போடணும் டாக்குமெண்ட் அவங்க டக்கு டக்குன்னு எல்லாம் முடிச்சிருக்காங்க எங்களுக்கு எல்லா வாய்ப்பும் வழங்கலையே அரசு சார்பில் இருந்தோ இல்லை காவல்துறை சார்பில் இருந்தோ சேப்பாக்கத்துலையோ இல்ல வேற இடம் தரோம் அங்க போய் போட்டு நடத்திங்கன்னு உங்களுக்கு ஏதாவது உத்தரவு கொடுக்குறாங்களா இல்ல என்ன சொல்றாங்க அரசு தரப்புல இருந்து வரைக்கும் அவங்க எதுவும் பேசல நீதிமன்றத்தில் அந்த மாதிரி சொல்ல கோர்ட் தீர்ப்பில் ஒன்று சொல்றாங்க அனுமதிக்கப்பட்ட இடத்துல போறாள் சொல்றாங்க

எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி இந்த பதிமூணு நாள் இருக்கும் எவ்வளோ அழுத்தங்களை தாண்டி இருக்கோம் எவ்வளோ மிரட்டல்களை தாண்டி இருக்கும் எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் நிற்கிறோம் எங்களுக்கு நேரம் ஆசுவாசப்படுத்தி அடுத்து எடுத்து போவோம் அதெல்லாம் தாண்டி இந்த பக்கம் களத்தில் நிற்போம் சார் பதிமூணு நாள் ஒரே இடத்துல தொடர்ந்து இருக்கிறோம் போலீஸ்காரங்க பேசுறாங்க மாநகராட்சி பேசுகிறாங்க எல்லா செயலையும் முடியாது முடியாது நீ போன்றாங்க ராமரெட்டிக்கு சாதகம் அளிக்கிறாங்க அதெல்லாம் தாண்டி களத்தில் நிற்கிறதுன்றது இந்த சமூகத்தில் முடியாது முடியாதுன்னு சொல்கிறத முடியும்னு சொல்லி நிற்கிறேன்னா ஆழ்ந்த நம்பிக்கை மக்கள் மேலே வச்சிருக்கோம் சரி இப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும் எந்த ஒரு சொல்கிறோம் நீங்கள் திமுக தயவு செஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் அடுத்த தடவை செஞ்சு சொல்கிறதுக்கு மட்டும் வந்துடாதீங்க நாங்கள் வந்து உங்களை எல்லாம் பணி நிரந்தரப்படுத்துவோம் எங்களை ஆட்சி கொண்டு வாங்க தேர்தல் வாக்குறுதியை முடிச்சிடுவோம் எங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்தல பேலன்ஸ் வந்தால் நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுருவோம் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க நாங்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியை தான் இந்த நிலைமையில் இருக்கும்

அடுத்த ரெண்டு மூணு படங்களை ப்ரொடியூஸ் பண்ண கூட கொடுப்பாங்க நாங்கள் என்ன சார் கொடுப்போம் உடம்புல வேறு ரத்தம் தான் எங்கள் தொழிலாளி கொடுப்பாங்க எங்கள் சங்க தொழிலாளி எங்கள் ஜனங்கிட்ட என்ன சார் இருக்குது ரத்த உழைப்பு இருக்குது ஓட்டு இருக்குது அதை வச்சு பெரிய ஆளுங்க நல்லா சம்பாதிக்கலாம் தேட்டத்தில் போய் கைத்தட்டினா ஃபர்ஸ்ட் ஷோவில் நல்லா சம்பாரிச்சு போகலாம் அவங்களாம் வாழணும் சார் ப்ரொடியூசர் வாழணும் பெரிய பெரிய நடிகர்கள் வாழணும் சார் அதுக்கு தானே சார் சார் முக்கியத்துவம் கொடுப்பாங்க எங்களை மாதிரி ஆளுங்க சார் முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஒன்று பண்ணுவாங்க சார் எங்களை மாதிரி நடிச்சா நல்லா கலெக்ஷன் ஆகும் கடைசி படம் ஒரு ஐம்பது கோடி வசூலாக வேணா நடிப்பாங்க சார்

அதற்கு இடம் கொடுக்காதீர்கள் என்ற கடிதத்தை கொடுத்துருந்தோம் ஆன பின்பும் பேச்சுவார்த்தை அழைத்தவர்கள் கோரிக்கையை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மறுத்தார்கள் அவர்கள் இங்கே இருந்து எப்படி நீங்கள் கலைந்து செல்ல வேண்டும் நீங்கள் கலைந்து சென்றால் பார்க்கலாம் இதுதான் அவர் சொன்ன வார்த்தை இப்போ பேச்சுவார்த்தைக்கு அழைச்சென்ற பேரெல்லாம் போய் அது பேச்சுவார்த்தையே கிடையாது எங்கள் கோரிக்கையை பற்றி பேசவே இல்லை அதனால் நாங்கள் எங்களுடைய உழைப்புடைய மாநில தலைவர் மற்றும் நிர்வாகிகளை சந்தித்து பேசிவிட்டு அடுத்த கட்டத்தை பற்றி சொல்கிறோம் என்று சொன்னோம் உங்கள் முன்னாலேயே சொல்கிறோம் கோரிக்கையை பற்றி பேசுவதாக இருந்தால் தயார் ஆனால் கோரிக்கையை பேசாமல் இவர்களை குப்பைகளாக தூக்கி இருந்த இவர்களை இந்த தூய்மை பணியாளர்களை பேசவே முடியாது என்ற ஆணவ திமிரில் அரசு இருந்தால் அதற்கான பதிலை நிச்சயம் தூய்மைப்பாளர் தருவார்கள் இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்று குறித்து எங்களுடைய மாநில தலைவர் தொடர் பாரதி உங்களிடம் முறையாற்றுவார் டகணி பேசுகிறோம் போராட்டம் நூற்றுக்கு நூறு சதவீதம் தொடருது தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சம் தூய்மை பணியாளர் இருக்காங்க மாணவர் இளைஞர்கள் யாரோட ஆதரவோட எங்க போராட்டம் உறுதியாக தொடர்கிறது முதல் மச்சர் பேச்சார் நடத்தணும் முதலர் தலைமையில்தான் பேச்சுவார்த்தை நடத்தணும் எங்க கோரிக்கை ஏற்று பண்ணால் தான் அடுத்து பேச்சுவார்த்தன் கொடுத்திருக்காங்க

பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள் அதன் அடிப்படையில் இடைய தொழிற்சங்க மையத்தின் ஆலோசகரும் ஏஐசிஷன் ஆலோசகருமான மரியாதைக்குரிய தொண்டர்கள் எஸ் குமாரசாமியும் எல்டிசின் மாநில செயலாளர் நானும் கலந்து கொண்டோம் பேச்சுவார்த்தையில் நகராட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களும் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபா அவர்களும் மேயர் மற்றும் ஆணையர் மாநகராட்சி ஆணையர் காவல் ஆணையர் உள்பட இருந்தார்கள் இந்த தொழிலாளர்கள் வெயிலே மழையில இருக்காங்க காலையில கூட தமிழக முதலிட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோள் வச்சிருந்தோம் இந்த அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடாது இந்த கான்ட்ராக்ட் மூலமாக அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும் சொல்ல நினைக்கிறார்கள் அதற்கு இடம் கொடுக்காதீர்கள் என்ற கடிதத்தை கொடுத்திருந்தோம் ஆன பின்பும் பேச்சுவார்த்தை அழைத்தவர்கள் கோரிக்கையை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மறுத்தார்கள் அவர்கள் இங்கே இருந்து எப்படி நீங்கள் கலந்து செல்ல வேண்டும் நீங்கள் கலந்து சென்றால் பார்க்கலாம் இதுதான் அவர் சொன்ன வார்த்தை பஸ் பேச்சுவார்த்தைக்கு அழைச்சென்ற பேரெல்லாம் போய் அது பேச்சுவார்த்தையே கிடையாது எங்க கோரிக்கையை பத்தி பேசவே இல்லை அதனால நாங்க எங்களுடைய உழைப்புரமைத்துடைய மாநில தலைவர் மற்றும் நிர்வாகிகளை சந்தித்து பேசிவிட்டு அடுத்த கட்டத்தை பத்தி சொல்கிறோம் என்று சொன்னோம் உங்கள் முன்னாலே சொல்கிறோம் கோரிக்கை பற்றி பேசுவதாக இருந்தால் தயார் ஆனால் கோரிக்கையை பேசாமல் இவர்களை குப்பைகளாக தூக்கி இருந்த இவர்களை பணியாளர்களை பேசவே ஆணவ திமிரில் அரசு இருந்தால் அதற்கான பதிலை நிச்சயம் தூய்மை பணியாளர் தருவார்கள் இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து எங்களுடைய மாநில தலைவர் தொடர் பாரதி உங்களிடம் உரையாற்றுவார் நூற்றுக்கு நூறு சதவீதம் தொடருது தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சம் தூய்மை பணியாளர் இருக்காங்க. மாணவர் இளைஞர்கள் எல்லாரோட ஆதரவோட எங்க போராட்டம் உறுதியாக தொடர்கிறது. முதல்ல மட்டும் பேச்ச நடத்துறோம். முதல்ல தலைமinden எங்க கோரிக்கை ஏத்து பண்ணாதான் அடுத்து பேச்ச சார் உறுதியா வரவங்க அப்புறப்படதா சொல்லிருக்காங்க. முடிஞ்சா அப்புறப்படட்டும். அவங்களால முடிஞ்சா அப்புறப்படுத்த சொல்லுங்க. நாம நிக்கறோம். முடிஞ்சா அப்புறப்படணும். இதாங்க এনে <inaudible> <inaudible>